ஏய், நம்ம நகையத்தான் எடுத்துட்டுமே. இந்த இடத்துல ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம்ப்பா. அந்த திருட எந்த நேரத்துலயும் வந்துருவான், நம்ம கிளம்பிடலாம். அந்த திருட வந்துருவானா? அப்ப நம்ம ஒளிஞ்சிருந்து பார்க்கலாமே, அவன் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அந்த திருடனை எப்படியாவது பிளான் பண்ணி புடிச்சிட்டோம்னா நம்ம ஊர்ல இனிமேல் திருட்டே நடக்காதுப்பா. நம்ம பேசாம இங்க நின்னுட்டு ஒளிஞ்சிருந்து பார்க்கலாம்.
பண்டி பண்டி, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு பண்டி. இங்க கீழே ஒரு கயிறு கட்டி வச்சிடலாம். அவன் வந்து அந்த கயிறு மேல நின்னான்னா அப்படியே கயிறு பிடிச்சி மேல தூக்கிடலாம். அவன் அப்படியே தலை கீழே தொங்குவான். இந்த கயிறு செட் ஆகுமா பாருங்க. இந்த கயிறு கட்டி தூக்குறதெல்லாம் சினிமால தான் பார்த்திருக்கேன், நேர்ல எல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியாது.
அப்படின்னா சரி ஒண்ணு பண்ணலாம். நான் வேணா இது மேல போய் நிக்கிறேன், நீங்க இழுத்து பாருங்க, ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம்.
பண்டி பண்டி, நீ நிக்க வேண்டாம், நான் வேணா நிக்கிறேன் பண்டி. இழுக்கிறதுக்கு ஒரு ஆள் ஸ்ட்ராங்கா வேணும்ல, இப்ப இழுங்க. நான்சி, ஆனாலும் உனக்கு தைரியம் ஜாஸ்தி தான்.
நான்சி, இழுக்க போறோம், பயப்படாத, தலைகீழ தொங்குவோம். ஒரு நிமிஷத்துல கீழே விட்டுருவோம், சரியா? ஏ பிங்கி, கயிறு சிக்கிருச்சு, தூக்குங்கப்பா, நல்லா தூக்குங்க, டைட்டா தூக்குங்க. இப்படிதான் தூக்கணும் நம்ம திருடனையும்.
பண்டி, ரொம்ப நேரம் தலைகீழ தொங்க விடாதீங்க, தலை சுத்துது பண்டி, வாமிட் வர்ற மாதிரி இருக்கு, போதும் கீழே இறக்கிருங்க. என்னால நான்சி வெயிட்டையே இழுக்க முடியல, அந்த திருடன் எவ்வளவு வெயிட் இருப்பானோ என்னமோ, இதெல்லாம் நடக்குமானே தெரியல. ஏய், ஒர்க் அவுட் ஆகுமான்னு நீங்க டிஸ்கஸ் பண்ணது போதும், என்ன முதல்ல இறக்கி விடுங்க கீழே.
நான் தூக்குங்கன்னு சிக்னல் கொடுத்தோன்னா எல்லாரும் சேர்ந்து இழுக்கணும், அப்பதான் இது நடக்கும்.
இந்த பிளான் கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் நமக்கு கிடைச்ச நகையும் போயிரும், நம்மளும் சிக்கல்ல மாட்டிக்குவோம் பண்டி. எஸ் பண்டி, சப்போஸ் அந்த திருட அந்த கயிறுக்குள்ள நிக்காம வேற இடத்துல நின்னா என்ன பண்ண முடியும் பண்டி? அட ஆமா, இத பத்தி நம்ம யோசிக்கவே இல்லையே. சப்போஸ் அவன் அந்த மேல நிக்கலன்னா?
திருடனை பார்க்க போறோம்னு சொன்ன உடனேவே நான் வீட்டுல இருந்து இந்த மிளகா பொடி எடுத்துட்டு வந்துட்டேன். பின்னாடி இருந்து இதை அவன் கண்ணுல போட்டுடலாம்.
வாவ், இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கு பண்டி. நான் ஒரு படத்துல பார்த்திருக்கேன்.
அது மட்டும் இல்ல, ஆளுக்கு கையில இந்த மாதிரி ஒரு கட்டைய வச்சுட்டு ரெடியா நிக்கலாம். சப்போஸ் அவன் அந்த ரெண்டுலயும் மிஸ் ஆயிட்டான்னா கட்டைய வச்சு அடிச்சிடலாம்.
3 பிளான்ஸ்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு பிளான் ஒர்க் அவுட் ஆகும் பண்டி, கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். பண்டி, இந்த மூலிகை செடி எதுக்கு இங்க கொண்டு வந்து வச்சிருக்க?
ஏய், இந்த செடியை நம்ம எரிச்சோம்னா இதுல இருந்து வர்ற புகையில வந்து மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க.
பண்டி, அப்படின்னா நம்மளும் இங்க தானே ஒளிஞ்சிட்டு இருப்போம், நம்மளுக்கும் மயக்கம் வந்துராதா?
இதை எரிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சிக்னல் கொடுப்பேன். அப்ப கண்டிப்பா நீங்க மூக்க கையை வச்சு மூடிக்கணும், இல்லாட்டி நகுந்து நின்னுக்கணும், இல்லாட்டி நம்ம எல்லாரும் மயக்கம் போட்டு விழுந்துருவோம்.
அச்சச்சோ, நான் மாஸ்க் கூட எடுத்துட்டு வரலையே. மாஸ்க் எடுத்துட்டு வரலனா என்ன, அதான் தாவணி இருக்கே, தாவணி வச்சு முகத்தை மூடிக்கோப்பா. சூப்பர் பிளான் பண்டி, கண்டிப்பா இது ஒர்க் அவுட் ஆகும். இந்த 3 பிளான்ல ஒரு பிளான்ல கண்டிப்பா அந்த திருட மாட்டுவான். இன்னைக்கு கண்டிப்பா அந்த திருடனை நம்ம கையும் களவுமா புடிச்சிடலாம்.
ஏய், என்னோட கட்ட வரல் சைஸ்ல இருந்துகிட்டு என்னையவே பிடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? உங்க பிளானை வச்சே உங்களை கவுக்குறேன் பாருங்க. எனக்கு பிளான் போட்டு கொடுத்ததே நீங்க தான். உங்க கையில இருக்கிற மிச்ச மீதி நகையையும் புடுங்கிட்டு போறேன் பாருங்க.
ஏ பண்டி பண்டி, வண்டி சத்தம் வர்ற மாதிரி இருக்கு, போய் ஒளிஞ்சுக்கலாம் பண்டி. நமக்கு முன்னாடியே அந்த நாய்க்குட்டிங்க கூட போய் ஒளிஞ்சிருச்சுப்பா. சீக்கிரம் வாங்க. ஏ சீக்கிரம் வாங்க, இந்த கல்லுங்களுக்கு பின்னாடி எல்லாரும் ஒளிஞ்சுக்கலாம். எல்லாம் கீழே குமிச்சுக்கோங்க, அவன் வரும்போது இப்படி நின்னுட்டு இருக்காதீங்க.
ஏய், எல்லாரும் மறைவான இடத்துல ஒளிஞ்சிட்டீங்கல்ல? இப்ப இந்த கயிறுக்கு மேல நான் மண்ணை போட்டு வந்துடுறேன். இல்லாட்டி அவன் கயிறு பார்த்தா கண்டுபிடிச்சிருவான். சரி, நானும் வந்து ஒளிஞ்சுக்கிறேன், எனக்கும் கொஞ்சம் இடம் விடுங்க.
இடம் இருக்கு பண்டி, சீக்கிரமா போட்டுட்டு வா பண்டி, அவன் வர்ற மாதிரி இருக்கே. ஏ அவன் வர்றான் வர்றான், எல்லாரும் அமைதியா இருங்கப்பா. கடவுளே, அவன் எப்படியாவது அந்த கயிறு மேல வந்து காலை வைக்கணுமே. என்ன கயிறுல இருந்து அந்த பக்கம் தள்ளி போறான், திரும்பவும் இந்த பக்கம் சுத்தி வர்றான். கயிறு இருக்கிறது தெரிஞ்ச மாதிரியே அவன் நடந்துக்கிறானே. ஏய் அந்த மிளகா பொடி எங்க?
எனக்கு என்னமோ அவன் நடந்துக்கிறத பார்த்தா நம்ம பிளான் அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு தோணுது. எல்லாரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்கப்பா. ஏண்டா ஒளிஞ்சிருந்து வேடிக்கையா பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க வச்சிருக்கிற மூலிகை செடியை வச்சு உங்களை மயக்கம் போட வைக்கிற இருங்கடா.
பண்டி, ஏதோ புகை வருது பண்டி, ஏதோ புகைய கிளப்பி விட்டுட்டான். எனக்கு ரொம்ப அப்படியே மயக்க வர்ற மாதிரி இருக்கு பண்டி. பண்டி ஏதாவது பண்ணு பண்டி, மயக்கமா வருதே.
எனக்கும் ரொம்ப மயக்கமா வருதுப்பா. மயக்கம் போட்டுட்டீங்களா? தூக்கி கொண்டு போய் என்ன பண்றேன் பாருங்கடா.
ஐயோ, மயக்கம் வந்த மாதிரி இருந்துச்சே. எந்திரிச்சு பார்த்தா இங்க இருக்கிறோம். நம்ம எப்படி இங்க வந்தோம்? யாரு கொண்டு வந்து இப்படி பண்ணுனா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், NaughtyRoja சேனல்ல பண்டி அவனோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து கண்ணாமூச்சி விளையாடுற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வீடியோ பார்த்துட்டு மறக்காம NaughtyRoja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.